அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணி கடிகை பதிவேற்றம் எண்பத்தி ஆறாவது நாள், செய்யுள் எண்பத்தி நாலு. ஒன்று ஊக்கல் பெண்டிர் தொழில்நலம் என்றும் நன்று ஊக்கல் அந்தணர் உள்ளம் பிறனாளும் நாடு ஊக்கல் மன்னர் தொழில்நலம் கேடூக்கல் கேளிர் ஒரீஇ விடல். ஒரு தம்பதிகள் என்றிருந்தால் கணவனோடு மனைவி ஒருமைப்பட்டு அவனோடு பயணிப்பதே அந்த பெண்டிற்குரிய நல்ல செயலாக இருக்கும். எப்போதும் அற நினைவுகளை எழுப்பிக் கொண்டிருப்பதே அந்தணர்களுக்கு சிறப்பான செயலாகும். பிறர் ஆளுகிற நாட்டை கைப்பற்ற முயல்வதே மன்னருக்குரிய செயலாகும். சுற்றத்தாரை நீக்கி வாழ்ந்தால் கேட்டிற்கு வழிவிடுவதாகும் என்று சொன்ன செய்யுள். பரஸ்பரம் ஒருவரோடு ஒருவர் ஒற்றுமையோடு இருப்பதுதான் குடும்பத்திற்கு நல்லது, அது பெண்ணியத்திற்கும் நல்லது என்று சொல்லுகிறார். மேலும் அந்தணர் என்போர் அறவோர் என்ற வாக்கின்படி அற நினைவுகளை மக்கள் மத்தியிலே எப்போதும் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய சிறப்பான செயல்கள் தான் அந்தணர்களுக்குரிய செயலாக இருக்கும் என்று சொல்கிறார். ஒரு மன்னன் என்று சொன்னால் தன்னுடைய நாட்டை விரிவுபடுத்த வேண்டும், தன்னுடைய ஆதிக்கத்தை விரிவுபடுத்த வேண்டும் என்ற எண்ணம் இருக்க வேண்டும். எனவே பிறர் ஆளுகிற நாட்டை கைப்பற்ற முயல்வது என்பது மன்னனுடைய சிறப்பாகும். ஆனால் எல்லோரையும் விட்டுவிட்டு நாம் மட்டும் வாழ்வோம் என்று தனித்திருப்பதல் என்று தனித்திருக்க வேண்டும் என்று நினைப்பதானது கேட்டுக்கு வழிவகுப்பதாகும் என்று சொல்லுகிறார் இந்த செய்யுளிலே. சுற்றத்தாரை நீக்கிவிட்டு தான் மட்டும் வாழலாம் என்று எவன் ஒரு நினைப்பானோ அவன் கேட்டுக்கு வழிவகுத்துக் கொள்ளுகிறான் அவனாகவே என்பது பொருள். மீண்டும் செய்யுள். ஒன்று ஊக்கல் பெண்டிர் தொழில் நலம் என்றும் நன்றூக்கல் அந்தணர் உள்ளம் பிறனாளும் நாடூக்கல் மன்னர் தொழில் நலம் கேடூக்கல் கேளீர் பொறியி விடல். நன்றி, வணக்கம்.